ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நாளை மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் குழந்தையே, உன்னை காண உன் வராகி அம்மா உன் இல்லம் தேடி வருகின்றேன். என் தங்கமே, நான் உன் இல்லத்தில்தான் இருக்கிறேன் என்று பலமுறை சொல்லி இருக்கும் பொழுது கூட அம்மா நாளை மீண்டும் ஏன் இல்லத்திற்கு வருவதாக சொல்கிறார்கள் என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் உன் தாயானவள் உன் இல்லம் தேடி வர வேண்டும். நான் எங்கிருந்தாலும் அந்த நேரத்தில் உன் இல்லத்தை நாடி நான் வரும்பொழுது உன் இல்லத்தில் எப்பொழுதும் அமர்ந்திருக்கின்ற இந்த வராகியாகிய என்னுடைய சக்தி இன்னமும் பல மடங்கு அதிகரிக்கும். என் தங்கமே, நான் உன் இல்லத்தில் இருப்பேன் என்று சொல்லிவிட முடியாது. நான் உனக்கு பாதுகாவலாக நிற்பேன். உன் வீட்டு வாசலில் உனக்காக நான் காத்திருப்பேன். அதுபோன்று சில நேரங்களில் வெளியில் செல்ல வேண்டிய கட்டாயமும் வந்துவிடும். அப்படியானால் செவ்வாய்க்கிழமையில் நிச்சயமாக உன்னை தேடி வந்து விடுவேன். மற்ற நேரங்களில் எல்லாம் நீ என்னை நினைத்த மாத்திரத்திலேயே நான் உன் இல்லத்திற்குள் ஓடி வந்து விடுவேன். என் தங்கமே, அப்படி இருக்கும் பொழுது நாளைய விடியலில் இந்த தாயானவள் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்பது இப்பொழுது எனக்கு கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளை என்னை மனதார அழைக்கின்றாய், அம்மா என்னுடைய இல்லத்திற்கு வாருங்கள் என்று. என் தங்கமே, என்னை நிறைய பேர் இல்லத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கின்றார்களே தவிர நான் அங்கே இருக்கும் பொழுது என்னை அவர்கள் உணராமல் விட்டு விடுவார்கள். அப்படி என்னை உணர்ந்திருப்பார்கள் ஆனால் நிச்சயமாக இதை என்னிடத்தில் சொல்ல மாட்டார்கள். சரி, இது நாள் வரையிலும் நீ என்னை உணராமல் போய்விட்டாய். இனிமேலாவது என்னை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நாளை நான் இருக்கின்றேனா இல்லையா என்பதற்காக நீ ஒரே ஒரு சோதனையை மட்டும் செய்து பார். அதிகாலை நீ எழுந்த உன்னுடைய இல்லத்தில் வாசல் தெளித்து கோலம் போட்டுவிட்ட பிறகு வராகி அம்மா நம் இல்லத்தில் இருக்கின்றாள் என்று மனதார நினைத்து கொண்டு வஜ்ரகோஷம் என்று சொல்லிவிடு. இல்லை என்றால் என்னுடைய காயத்ரி மந்திரத்தை ஒரு முறை சொல்லிவிடு. மனதார அதை சொல்லிவிட்டு என் பிள்ளையே, மனதிற்குள் என்னை நினைத்து பார். அடுத்த நொடி உனக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு மலரினுடைய வாசம் உன் மூக்கை துளைக்கும், அல்லது விபூதியின் வாசனை உன்னுடைய மூக்கை துளைக்கும். இப்படி இந்த இரண்டில் ஏதோ ஒன்றினுடைய நறுமணத்தை நீ உணர்ந்து கொள்வாய். இது மட்டும் நாளை நடந்துவிட்டது என்றால் இந்த வராகி உன் இல்லத்தில் உறுதியாக இருக்கிறாள் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். இதற்கு மேல் உனக்கு எந்த சந்தேகமும் தேவை கிடையாது. என் தங்கமே, நாளை மட்டும்தான் நீ இப்படி சோதித்து பார்க்க வேண்டும். மற்ற நாட்களில் எல்லாம் நான் இதுபோல சோதித்து பார்க்கலாம், நீ என் இல்லத்தில் இருக்கின்றாயா இல்லையா என்று தெரிந்து கொள்வதற்கு என என் பிள்ளை நீ கேட்பாயானால் நிச்சயமாக நீ செய்து பார். ஆனால் நான் சொல்கின்ற நேரம், இந்த குறித்த நேரம் அதிகாலையில் வாசல் தெளித்து கோலமிட்ட பிறகு என் பிள்ளை உள்ளே வந்த பிறகு இதை சொல்ல வேண்டும். இதைவிட இன்னமும் சிறப்பான விஷயம் உனக்கு ஏற்கனவே நான் சொல்லி இருக்கின்றேன். வாசல் தெளித்து கோலமிட்ட பிறகு உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நீ கற்பூரம் ஏற்றி வைக்க வேண்டும். இரண்டு கற்பூரத்தை ஏற்றி வைத்து அதை வணங்கிவிட்டு உன்னுடைய குலதெய்வத்தை நினைத்து வணங்கிவிட்டு அவர்கள் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அது அணைந்து முடிந்தவுடன் நீ உள்ளே செல்ல வேண்டும். இது நீ உன்னுடைய குலதெய்வத்தை உன் வீட்டிற்குள் அழைப்பதாக அர்த்தம். என் தங்கமே, இப்படி நீ செய்து கொண்டே இரு. நீ ஒவ்வொரு நாளும் செய்ய செய்ய கடைசியில் இது உனக்கு பழக்கமாகவே மாறிவிடும். தெய்வத்தோடே இருந்து கொண்டு இருக்கும் என் குழந்தை, என்னதான் உனக்கு தெய்வத்தின் மீது அன்பு இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம், உன்னுடைய குலதெய்வத்தை வணங்காமல் நீ வேறு எந்த இஷ்ட தெய்வத்தை வணங்கினாலும் அது கிடைக்கப் போவதில்லை. ஒருவேளை என்னுடைய பிள்ளைகள் சிலருக்கு தன்னுடைய குலதெய்வம் யாரென்று தெரியாமல் போயிருக்கிறது என்றால், அவர்களினுடைய குலதெய்வத்தினுடைய நாமம் தெரியாமல் இருக்கிறது என்றால், உன்னுடைய இஷ்ட தெய்வம் யாராக இருக்கின்றார்களோ, அதாவது ஒருவேளை உன்னுடைய இஷ்ட தெய்வம் இந்த வராகியாக இருக்கும் பட்சத்தில் அந்த கற்பூரத்தை ஏற்றி வைத்துவிட்டு, அம்மா என்னுடைய குலதெய்வமே, எனக்கு என்னுடைய குலதெய்வமாக இருக்கக்கூடிய நீதான் என்னுடைய குலதெய்வத்தையும் சேர்த்து என் இல்லத்திற்கு அழைத்து வர வேண்டும் என்று என்னிடம் சொல்லிப்பார். உனக்கு உன்னுடைய குலதெய்வத்தை தெரியாமல் இருக்கலாம். உன்னுடைய குலதெய்வத்திற்கு உன்னை நன்றாக தெரியும். அவர்களினுடைய பிள்ளைகள் யாரென்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் என் தங்கமே, நீ நினைத்தாலே அவர்கள் உன்னை காக்க ஓடோடி வருவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாளை மங்கள செவ்வாய்க்கிழமை விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. சில மாற்றங்கள் நடக்கும் என்ற நம்பிக்கை என் பிள்ளைக்கு முதலில் வர வேண்டும். என் தங்கமே, நான் சொல்வது போல் செய்து நாளை உன்னுடைய குலதெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் உன்னுடைய இல்லத்திற்குள் நீ வரவழைத்துப்பார். என் தங்கமே, நீ எண்ணியது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஈடேறும். நாளை அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களையும் அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் உணர முடியும். தெய்வம் எந்த அளவிற்கு உன்னை நெருங்கி வருகின்றதோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல வளங்கள் எல்லாம் உன் கண்முன்னே நிகழும். நீ பலமுறை பட்ட கஷ்டங்களுக்கு பதில் தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு பதில் உனக்கு கிடைக்கிறது என்றால் அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ளாமல் தெய்வம் உன்னை தேடி வந்துவிட்ட பிறகு உன் அருகில் நின்று கொண்டிருக்கிறார்கள், உன்னுடைய கஷ்டத்தை துடைக்க அவர்கள் புறப்பட்டு விட்டார்கள் என்று. என் தங்கமே, அப்படிதான் இந்த வாழ்க்கையும் உனக்கு எல்லாவற்றையும் தருகிறது என்பதை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் என் நல்ல முன்னேற்றத்தை காணதான் நீ போகின்றாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு வகையில் தெய்வத்தை அதிகமாக நெருங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் குழந்தை, நீ உன்னுடைய குலதெய்வத்தோடும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் உள்ளே வரவழைக்க வேண்டிய செய்தியினை இந்த தாயானவள் என் மூலமாக உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ நினைத்திருக்க மாட்டாய். உனக்கு ஏதோ ஒரு வகையில் தெய்வத்தினுடைய அருள் இருப்பதினால்தான் இது போன்ற செய்திகள் எல்லாம் உனக்கு கிடைக்கிறது என்பதை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். என்று உன்னை சுற்றி நடப்பது என்னவென்பதை உன்னால் உணர முடிகிறதோ அன்று உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தது போல உன் பக்கமாக திரும்பி நல்லபடியாக இருக்க ஆரம்பிக்கும். அதுபோலதான் இன்று உன் வாழ்க்கையில் இனி நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கேற்றதாக மாற்றுவதற்கான சூழ்நிலையை தான் உன் அம்மா நான் உனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய குலதெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் நாளை உன்னுடைய இல்லத்தில் அமர வைத்து கொள்ளாமல் எதையுமே நீ கேட்க வேண்டும் என்று ஒரு சிறு துளி அளவு கூட நினைத்து விடாதே. நீ என்ன நினைக்கிறாய் என்பதை அவர்கள் தானாகவே புரிந்து கொள்வார்கள். அதனால் என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ எதிர்நோக்கி சந்தோஷமாக நாளை உன் தெய்வத்தை உன் இல்லத்திற்குள் வரவழைத்து விடு. உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.